Hello everyone, welcome to Xavioworld. இன்றைக்கி வீடியோ ஒரு கேஷுவலான வீடியோ தான். எப்போவும் நான்வெஜ் அப்படின்னாலே சமையல் வேலை ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். சைட் டிஷ்ஷாக எதுவும் பண்ண வேண்டியது இருக்காது. ஸோ prawn gravy மட்டும் பண்ணிடலாம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ரசமும் வைக்க சொல்லியிருந்தனால ரசம் வச்சுட்டேன். prawn gravy ரொம்பவே சிம்பிள் தான். ப்ரான் ஆல்ரெடி நான் கழுவி வச்சிட்டேன். அப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஆட் பண்ணி வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கலாம். குழம்புக்குன்னா நம்ம நீல வாக்கில் நறுக்கிக்கலாம். இது கிரேவினால குட்டி குட்டியாக நறுக்கிடணும். அது இல்லைன்னா சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கிறலாம். நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணல. அப்புறம் தக்காளி, கிரேவிங்கிறனால தக்காளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணும். ஏன்னா கிரேவிக்கு நம்ம தேங்காய் அரைச்செலாம் ஊற்ற மாட்டோம், அதே மாதிரி புளியும் ஊற்ற மாட்டோம். அப்படிங்கிறனால தக்காளி மட்டும் கொஞ்சம் கூட 2 தக்காளி போட்டு மிக்சியில் கூட அடித்து எடுத்துக்கிறலாம். அப்போ கிரேவி கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள், குழம்பு மசாலா தூள் தான் நான் ஆட் பண்ணுறேன். prawn gravy நம்ம எப்படி பண்ணாலுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லைன்னா கூட வெறும் வத்தல் தூள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணி பண்ணால் கூட prawn gravy சூப்பராக இருக்கும். அதுதான் இந்த ப்ரானோட ஒரு ப்ளஸ்ஸே. ஸோ ப்ரானை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறது நான் இதில் வீடியோவில் எடுக்கலை. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி எடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கிரேவியாக வற்ற வச்சிட வேண்டியதான். இதுக்கு சிக்கன் 65 பவுடர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மட்டன் மசாலா, கறி மசாலா இருக்குல்ல, அந்த பவுடர் கூட நம்ம ஆட் பண்ணி கிரேவி பண்ணலாம். டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஸோ சாதத்தில் போட்டு கொஞ்சம் கிளறி சாப்பிட்ற மாதிரி தான் நான் இன்றைக்கி கிரேவி பண்ணியிருந்தேன். ஸோ ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ரசமும் prawn கிரேவியும் தான் இன்றைக்கி. இந்த வீடியோ வந்து நான் ஹேர் வாஷ் பண்ணும்போது எடுத்தது. நான் இந்த எண்ணெய் வந்து நான் வீட்டில் காய்ச்சின எண்ணெய் தான். அதாவது ஃபஸ்ட்லாம் நான் வந்து எண்ணெய் வந்து இவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நான் வந்து பண்ண மாட்டேன். வெறும் கருவேப்பிலை, அப்புறம் செம்பருத்தி இலை, மருதாணி, இந்த மாதிரி எது எனக்கு அந்த டைம் கிடைக்குதோ அது மட்டும் யூஸ் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஆயில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு 1 இயருக்கு முன்னாடி ரொம்ப ஹெவியாக ஹேர் ஃபால் இருந்துச்சு. அதாவது நல்லா வளர்ந்து வந்துச்சு, சடனாக ஹெவியாக ஹேர் ஃபால் இருந்துச்சு. கை வச்சாலே அப்படி கையோட கலண்டு வந்துருந்துச்சு முடி, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ தான் நான் யூஸ்வலாக ஹேர் ஃபால் இருந்தால் ஏதாவது ட்ரை பண்ணிட்டு தானே இருப்போம். அப்போ தான் ஒரு ஹேர் ஆயில் வந்து நான் வந்து மேக் பண்ணேன். இப்போ பாருங்கள், அந்த ஹேர் வந்து க்ரோத் ஆகிருக்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. நானுமே இந்த கருவேப்பிலை, அப்புறம் செம்பருத்தி, மருதாணி இப்படி எது அந்த நேரம் எனக்கு கிடைக்குதோ அதை மட்டும்தான் யூஸ் பண்ணி காய்ச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிறைய திங்ஸ் யூஸ் பண்ணி நான் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணேன். எனக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கி. எப்போவுமே ஹேர் க்ரோத் ஆகணும்னா நம்ம வந்து ஹேர் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, அது கூட கொஞ்சம் நம்ம சாப்பாடும் ஹெல்த்தியாக எடுத்துக்கணும். ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோ கூட நான் சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு 2 விஷயமும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதாவது இப்போ வர நான் அது ஃபாலோ பண்ணுறேன். அது பண்ணதுக்கப்புறம் எனக்கு நல்லாவே ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு, ஹேர் க்ரோத்தும் இருக்குது. அந்த வீடியோ கூட நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது world best healthy drink and powder அப்படின்ட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் போய் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப சிவியராக ஹேர் ஃபால் இருக்குன்னா கண்டிப்பாக இது ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் ஹேர் க்ரோத்தில். அதுக்கப்புறம் எடுத்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே ஆஃப்டர்நூன் எடுத்ததான். எப்போவுமே எல்வின் ஒரு 3:15 இல்லைன்னா 3:30க்குள்ளே ஈவினிங் வீட்டுக்கு வந்துடுவான். இப்படி தான் ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொஞ்ச நேரம் ஸ்கூலில் நடந்த விஷயங்கள் எல்லாம் என்னத்தையாவது சொல்லிகிட்டு இருப்பான், கதை ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 1 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 1.5 மணி நேரம் அவனை நான் தூங்க வச்சிருவேன். ஏன்னா கொஞ்ச நேரம் தூங்க வச்சாதான் ஈவினிங் ஹோம்ஒர்க் செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பிரிஸ்காக பண்ணுவான். இல்லைன்னு வைங்களேன், கரெக்டாக அந்த ஹோம்ஒர்க் செய்கிற சமயம்தான் தூக்கம் வருதும்மா, அந்த நேரம் தூங்கி விழுவான், ஒழுங்காகவே படிக்க மாட்டான். ஸோ வந்தவொடனே இப்படி ஒரு டம்ளர் பாலை கொடுத்து தூங்க வச்சிட்டா அதுக்கப்புறம் அவன் ஈவினிங் எழுந்திரிச்சி ஹிந்தி டியூஷன் போயிட்டு அது ஒரு 1 hour போவான். ஏன்னா ஹிந்தி எனக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாது அப்படிங்கிறனால டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கூழ் வந்து நான் காய்ச்சி கொடுப்பேன். அதுக்கு வந்து பால் ஒரு டம்ளர் எடுத்துட்டு சத்து மாவு இருக்குல்ல, அதாவது கடையில் வாங்குறது கிடையாது, கடையில் வாங்கின அந்த பேக்கெட் கூட நான் எக்ஸ்ட்ராவாக கொண்டக்கடலை, நிலக்கடலை, பொரிகடலை, பச்சைப்பயிறு, அப்புறம் பாதாம், பிஸ்தா, முந்திரி அப்படின்ட்டு ஒரு 10க்கான திங்ஸை நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வறுத்து ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிருவேன். உங்களுக்கு வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் அதுக்கு வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈவினிங் கொடுக்கும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காண்டி ஈவினிங் நல்லா பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு சிம்மில் வச்சா போதும், 2 செகண்ட் நல்லா வத்திரும். ஸோ அது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இது வந்து நம்ம கூட எடுத்துக்கலாம், யாருனாலும் எடுத்துக்கலாம். இவனுக்கு வந்து நான் ஒரு 8 மந்த்தில் இருக்கும்போதே இந்த மாதிரி நான் வந்து கூழ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது ரொம்பவே ஹெல்த்தி. இப்போ தனியாக அவனுக்கு கொண்டக்கடலை, பச்சை பயிறு இதெல்லாம் அவிச்சு கொடுத்தேன்னா அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டான். அப்படி இல்லாத பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம பவுடர் பண்ணி வச்சு பண்ணும்போது அந்த பசங்களுக்கு நல்லா ஒரு ஹெல்த் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டீ தான் குடிக்க போகிறேன். எனக்கு இந்த ஈவினிங் மட்டும் டீ குடிக்கிறத கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. மார்னிங் எப்படியோ அதை ஸ்கிப் பண்ணிட்டேன் டீ குடிக்கிறத. ஆனால் ஈவினிங் மட்டும் அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டீ இல்லாமல் இருக்க முடியலை. மேக்ஸிமம் டீ தான் குடிக்கிறது. எப்போவாவது ஒரு சமயம் மட்டும் காஃபி எடுத்துப்பேன். இதில் ஒரு நல்ல விஷயம் அப்படி சொல்லணும்னா சுகர் எதுவுமே நான் எடுத்துக்க மாட்டேன். டீக்கும் அதே மாதிரி தான் காஃபிக்கும் சுகர் ஆட் பண்ணாமல் வெறும் டீ காஃபி மட்டும்தான் குடிப்பேன். ஸோ அது வரைக்கும் ஓகேவாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பழகிருச்சு. இப்போ கொஞ்சமாக சுகர் போட்டால் கூட அந்த டீ வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அப்படியே டிவியை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே டீ குடிக்க வேண்டியதான். நீங்களும் டீ காஃபி அதிகமாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சுகர் இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நாள் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் பழகிரும். அப்புறம் அப்படியே என்னோடய ப்ளவுஸ் ஒன்றுக்கு ஒர்க் வைக்க தான் உட்காந்துட்டேன். ஆரி ஒர்க் வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்து கற்றுக்கிட்டேன். கொரோனா டைமில் நம்ம சும்மா இருப்போம் பார்த்தீங்களா, அப்போ ரொம்ப போர் அடிக்கி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறப்ப தான் இந்த ஆரி ஒர்க் நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஸ்பீடு, நான் இன்னும் கற்றுக்கறல, மெதுவாக தான் பண்ணுவேன். பட் என்னோடய ப்ளவுஸுக்கு சிம்பிளாக ஏதாவது ஒரு ஒர்க் வந்து பண்ணிடுவேன். இது ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நான் ப்ளவுஸ் வந்து ப்ராப்பராக எப்படி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அதையும் நான் கற்றுக்கிட்டேன். அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து இந்த ரவா தோசைலாம் பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி கோதுமை மாவில் தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு கோதுமை மாவு ஒரு 2 கரண்டி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே குட்டி குட்டியாக நறுக்குன பூண்டு, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இது மூணையும் ஆட் பண்ணி லைட்டாக உப்பும் ஆட் பண்ணி நல்லா தண்ணியாக கரைக்கணும். கோதுமை தோசைக்கு வந்து நம்ம கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கிற மாதிரி கரைப்போம்ல, ஸோ அந்த மாதிரி கரைக்காமல் ஃபஸ்ட்டு இந்த கட்டி இல்லாமல் நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும் இந்த மாவு. அப்போந்தான் இது வந்து தோசைக்கல்ல ஊற்றுறதுக்கு நல்லா ரவா தோசை ஊற்றுற மாதிரி வரும். ரவா தோசைக்கும் நம்ம இப்படி தான் பண்ணுவோம். பட் அதில் ரவை, அரிசி மாவுலாம் நம்ம ஆட் பண்ணுவோம். இதில் வந்து நம்ம வெறும் கோதுமை மாவு மட்டும், வெங்காயம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி ஊற்றும் போது நல்ல ஒரு பேப்பர் மாதிரி வரும் பாருங்கள். ஸோ மேலே வந்து நம்ம நல்லெண்ணெய் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை தோசை பிடிக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி எதுனாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக ஆட் பண்ணிக்கிறலாம். டின்னரும் லைட்டாக எடுத்த மாதிரி இருக்கும். இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.